இந்த வீடியோவில் நம்ம ரஜினி சாரோட வேட்டையன் மூவியோட ரிலீசிங் டேட் பற்றின அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்பி மூவி மூவியோட டைரக்டரான TJGnanavel அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாங்க. இந்த நிலையில் இந்த படத்துக்கு ஒரு ஹைப் இருந்த நிலையில இப்போ இந்த படத்தோட ரிலீசிங் டேட் பற்றின நியூஸ் ரொம்பவுமே பரவலாக போயிட்டு இருக்குது. அது என்ன, எப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படம் பார்த்தீங்கன்னா வர தீபாவளிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்களாம். அது கன்ஃபார்மாக அப்படின்றத வெயிட் பண்ணி தான் வந்துட்டு பார்க்கணும் பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸ் தான் வந்து போயிட்டு இருக்குது, தீபாவளிக்கு பிளான் பண்ண போகிறதா. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தை அளவு வந்து அதுக்கு மிஞ்சுற மாதிரி இல்லைன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தோட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜான ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னும், மேலும் ஒரு மூணு வாரத்துக்கான ஷூட்டிங் தான் இருக்கு இருக்குது ஷெட்யூல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தோட மொத்த ஷூட்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டுக்குள்ளே ரேப் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.